வணக்கம் மக்களே இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மகாதேவப்பட்டினம் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம் இந்த கோட்டை வந்து எங்க இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்தில் மகாதேவப்பட்டினம் ஊராட்சியில தான் அங்கே இருக்கு இது அந்த காலத்துல கட்டின கோட்டைங்க ஆனா இப்போதைக்கு இந்த கோட்டை வந்து ஃபுல்லாவே வந்து இடிஞ்சிருச்சுங்க இங்கெல்லாம் அங்கேதாங்க ஒரு அரண்மனைலாம் இருந்தது உங்களுக்கு தெரியுதுங்களா ஒரு சுவர் இந்த இடத்துல அரண்மனை எல்லாம் இருந்தது ஆனா இப்போதைக்கு ஃபுல்லாவே எல்லாமே இடிஞ்சிருச்சு தென்னந்தோப்பா தான் இருக்கு உங்களுக்கு தெரியுதுங்களா ஆனா நல்ல பெரிய இடங்க உங்களுக்கு அந்த காம்பவுண்ட் சவர் எல்லாம் தெரியுன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாவே வந்து இது பெரிய கோட்டைங்க ஆனா இப்ப கோட்டை இது ஃபுல்லாவே வந்து இடிஞ்சிருச்சுங்க அங்க பாருங்க எவ்வளோ பெரிய கோட்டை பாருங்க அந்த காமௌண்ட் சவர் பாருங்க எவ்வளோ பெருசா உங்களுக்கு தெரியுதானு செம பெரிய கோட்டைங்க இந்த இடத்துல தாங்க அரண்மனை இருந்தது இந்த இடத்துல தான் அரண்மனையோட நுழைவு வாய்கள் தெரியுதுங்களா உங்களுக்கு இங்கே தான் வந்து அரண்மனை நுழைவு இருந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு இடம் இருக்குது இங்கே போய் நம்ம பார்க்கலாம் ஆனால் அந்த காலத்தில் கட்டின பொட்டைங்கள் இப்போதாக பராமரிப்பு காரணம் இல்லாமல் வந்து ஏகப்பட்டது ஃபுல்லாகவே வந்து அப்படியே இடிஞ்சு விழுந்துருது இல்லாமல் ஒழுங்காக வந்து சீரமைக்க மாட்டேங்கிறாங்க ஆனால் இதெல்லாம் வந்து சீரமைச்சா இன்னும் வந்து நல்லா இருக்குங்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸா கூட ஆக்கலாம் இந்த இடத்துக்கு நம்ம போகலாம் என்ன இருக்குன்னு தெரியல பார்க்கலாம் இது ஆக்சுவலாக தண்ணி தொட்டின்னு நினைக்கிறேங்க இந்த போர் செட்டுன்னு நினைக்கிறேன் அந்த காலத்து கட்ட கட்டி பண்ணது அங்க அங்க ஒரு இடம் இருக்கு அங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இந்த கோட்டையில காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்று இருக்கு அங்க பாருங்க எல்லாம் அப்படியே இடிஞ்சு இடிஞ்சு அரைமா அப்படியே பாதி இப்போதைக்கு ஃபுல்லாகவே இப்பதைக்கு தென்னந்தப்பூ போட்டி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துக்கு நம்ம போய் இப்போ உங்களுக்கு தெரியுதா ஒரு பழைய செவரு மாதிரி அந்த இடத்துல நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு செம பெருசுங்க இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் சைடெலாம் வந்து அதிகமாக வந்து கோட்டை கோயில்கள் வந்து பராமரிப்பு இல்லாமல் வந்து ஃபுல்லாகவே இடிஞ்சி விழுந்துருதுங்க இது அந்த காலத்தில் கட்டின கோட்டைகள் அதை நம்ம ஒழுங்காக சீரமைச்சிருந்தோம்னா இது இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்திருக்கும் உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு அங்க பாருங்க காம்பவுண்ட் சோர்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க இன்னும் அப்படியே இருக்குங்க காம்பவுண்ட் சோர்லாம் ஒரு சேதாரமுமே கிடையாது இந்த இடத்துல ஏதோ இடிஞ்சி விழுந்துருக்கு நம்ம ஃப்ரெண்ட்ல போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு பாருங்க அந்த பழைய செவுருல ஃபுல்லாவே வந்து மரமே வந்து முளைச்சிருக்கு அப்பா எவ்வளவு பழமையாக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க ஃபுல்லாவே இடிஞ்சி விழுந்துருச்சுங்க ஒண்ணுமே இல்லங்க இங்கெல்லாம் பாருங்க ஒண்ணுமே இல்ல இது உள்ளயும் நம்ம போக முடியாது ஏன்னா மரத்தெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க தெரியுதுங்களா உங்களுக்கு அங்கே பாருங்க அங்கே ஒரு இது நம்ம இடிஞ்சி விழுந்துருக்கு அங்கேயும் நம்ம போய் பார்க்கலாம் ரம பெரிய கோட்டைங்க அண்ணா இது நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருப்போம் ரஞ்சன்குடி கோட்டை அந்த கோட்டையோடு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்குது ஆனால் வந்து ஒன்றுமே இல்லை ஃபுல்லாகவே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சுங்க பாருங்க உங்களுக்கு நல்லாவே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வாங்க அது நம்ம மேல ஏறி பார்க்கலாம் எப்படி ஃபுல்லா பாருங்க அந்த செங்கல்லாம் எப்படி இருக்கு பாருங்க என்னமோ செவ்வக மாதிரி வந்து ரொம்ப சைஸ் கம்மியா தான் அந்த காலத்துல இருந்து செங்கல்கள் இருந்திருக்கு வாங்க மேல ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இங்கெல்லாம் வேலை இருக்காங்க எல்லாத்தையுமே ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு எவ்வளோ அந்த இது மாதிரி கட்டியிருக்காங்கண்ணே இருக்காங்க சிற்பங்கள் மாதிரி ஃபுல்லாகவேங்க அந்த காலத்தில் தெரியுதுங்களா உங்களுக்கு இந்த இடத்துல ஒன்று இருக்கு இங்கே நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு ஆனால் இப்போதைக்கு இங்கே மறுபடி வந்து இங்க ஒரு கோயில் இருக்குங்க நம்ம கோயிலுக்குலாம் போகலாம் அந்த கோயிலில் இப்போதான் மறுபடியும் வந்து இருக்காங்க பாருங்க இது கோயில் கிடையாது இதுதாங்க அரண்மனை இதுதாங்க அரண்மனை இதுக்குள்ள போக முடியலங்க எப்படி இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு தெரியுதா உள்ள எல்லாமே இடிஞ்சுதாங்க விழுந்திருக்கு இதுதான் மக்களை பெருமாள் கோயில் இங்க உள்ள கோட்டையோட பெருமாள் கோயில் நம்ம வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இப்போதைக்கு இதை வந்து ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மறுபடியும் வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வாங்க நம்ம உள்ள போய் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்கள் இப்பதான் இந்த கோயில வந்து கட்டிட்டு இருக்காங்க இதெல்லாம் அந்த காலத்துல கட்டின கோட்டைங்க எப்படி இருக்கு பாருங்க இந்த கோட்டையை வந்து யார் கட்டிருக்காங்க வந்து தமிழகத்தை ஆட்சி துலாஜா மன்னர் தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காரு இப்ப ஷாஜகான் எப்படி தன்னுடைய மனைவி இப்போ ஷாஜகான் எப்படி தன்னுடைய மனைவிக்காக வந்து தாஜ்மஹாலை கட்டிருக்காரோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த துலாஜா மன்னர் வந்து தன்னுடைய காதலிக்காக என்ன பண்ணிருக்காருனா வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காரு அவருடைய காதலி பேர் தான் வந்து உமாபாய் இந்த கோட்டையுடைய மதில் சுவர் பாத்தீங்கன்னா வந்து பனிரெண்டு அடி உயரத்துல வந்து கட்டியிருக்காங்க அது மட்டும் இல்லாம அறுபத்தி மூணு ஏக்கர் வந்து இந்த கோட்டை வந்து மிகப்பெரிய கோட்டை வாங்க இங்க இந்த சைட்ல வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு இங்கே தாங்க அறுபத்தி மூணு நாயர்மலர்கள் சிலை இருந்திருக்கு ஆனால் இப்போதைக்கு அந்த சிலைகள் இல்லை ஏன்னா ஃபுல்லா இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த கோட்டைகள் ஃபுல்லா வந்து கருங்கல் தாங்க உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இங்கே அறுபத்தி மூணு ஞாயிற சிலை இருந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த துலாஜா மன்னனுடைய சகோதரர் தான் வந்து தஞ்சை ஆட்சி செய்த சரபோஷி மன்னர் எப்படி இருக்குன்னு பாருங்க இங்கே தாங்க அறுபத்தி மூணு நயன்மாரிக்க சிலை இருந்திருக்கு ஸோ ஒவ்வொரு நயன்மாரி சிலைக்கு ஏற்ற மாதிரி தீபபீடம் வந்து இருக்கு பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் வேற லெவலுங்க அந்த காலத்தில் கட்டின கோயில்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க இப்போ மறுபடியும் வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க இந்த கோட்டைய நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இப்ப புதுசாக கட்டிட்டு இருக்காங்க இதெல்லாம் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க இதுதாங்க பழமையான கோபுரங்க சிலைகளே வந்து என்ன சொல்றது மூஞ்சே தெரியல அந்த அளவுக்கு ஆகிடுச்சி ஏன்னா பழைய காலத்து கோட்டைகள் கோயில்கள் ஆனா அந்த கருங்கல் மட்டும் பாருங்க இன்னும் வந்து அப்படியே இருக்கு சாமி சிலையே தெரியலங்க இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு ஓரளவுக்கு ஹைட்டு தாங்க இந்த கோபுரமும் எப்படி இருக்குன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க நல்ல பெரிய கோயில் தாங்க இந்த கோயிலும் அவருடைய காதலியோட உமாபாயோட அந்த சமாதியம் வந்து இந்த தான் இருக்கு முப்பது அடி ஆழத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அவருடைய சமாதியம் வந்து இந்த கோட்டையில தாங்க இருக்கு பாருங்க இந்த ஒவ்வொரு மதில் சுவரும் பாத்தீங்கன்னா பனிரெண்டு அடி உயரத்துல வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க எப்படி இருக்குன்னு பாருங்க இப்போ தெரியும் பாருங்க உங்களுக்கு கோபுரம் எப்படி இருக்குன்னு வாங்க இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இப்போதாங்க நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போகிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃபுல்லாக இடிஞ்சு போயிடுச்சுங்க மேலே பாருங்க ஃபுல்லாகவே வந்து கருங்கல் தாங்க அதனாலதான் இந்த அளவுக்கு இன்னும் வந்து தாங்கிட்டு இருக்கு உள்ளே பூட்டி வச்சுருக்காங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம் குனிஞ்சு தாங்க போகணும் ஏன்னா வந்து ஃபுல்லாக சாமி சிலையே தெரியலங்க இருங்க உள்ளே போய் பார்க்கலாம் சாமி சிலை தெரியுதுங்களா உங்களுக்கு இங்கே ஒரு சிலை இருக்குது பாருங்க உள்ள போய் பார்ப்போம் உங்களுக்கு சாமி சில தெரியுதுங்களா இவருதாங்க மூலவர் பெருமாள் நான் உள்ள போக முடியலங்க மக்களே இந்த பக்கம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோட்டைக்கு வந்து பாருங்க நல்லா இருக்குங்க உண்மையாக இன்னும் ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும் ஸோ மறக்காம நீங்க வந்து இந்த கோட்டையை வந்து பாருங்க இப்ப அந்த சிலையில இங்க தான் மக்களை வச்சிருக்காங்க நல்லா பாருங்க மக்களை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் எந்த லொக்கேஷனுக்கு போகணும் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம வேற ஒரு வீடியோ நம்ம சந்திக்கலாம் நன்றி